கருத்தியல் சார்ந்த ஆளுமைகள் எப்போதாவது தோன்றுவதுண்டு. அந்த வரிசையிலே தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் முதன்மையானவர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு இன்டலெக்சுவல் லீடர், ஐடியாலஜிக்கல் லீடர். அந்த தெளிவு இருந்ததனால் தான் அவரால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்த காலத்தில் குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வரையறுக்கக்கூடிய ஒரு பேராளுமையாக அவர் இருந்தார். வலதுசாரிகளை வீழ்த்த வேண்டும், அதற்கான வியூகங்களை வகுக்க வேண்டும். கருத்தியல் முரண் இருந்தாலும் கூட யார் நமக்கான நட்பு சக்திகள், ஜனநாயக சக்திகள், அவர்களை எல்லாம் ஓரணியில் திரட்ட வேண்டிய தேவை என்ன என்பதை அவருக்கு தெரிந்திருந்த காரணத்தினால், அந்த தெளிவு இருந்த காரணத்தினால் அவரால் அதை வெற்றிகரமாக செய்ய முடிந்தது. இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்றால் அதற்கு அந்த காமன் மினிமம் புரோகிராம் தான் காரணம், அதற்கு சீதாராம் யெச்சூரி தான் காரணம். இன்றைக்கு RTI என்ற ஒரு சட்டம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அது இடதுசாரிகளின் வெற்றி என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதிலே சீதாராம் யெச்சூரி அவர்களின் பங்களிப்பு மகத்தானது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.